தமிழகத்தில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும், அதுவும் இன்றும் நாளையும் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிற்பகல் வேளைகளிலே அஹ், நகரின் அஹ், மிக முக்கியமான பகுதிகளில் வெயில் கொளுத்தி எடுக்கிறது என்றே கூறலாம். வாகன ஓட்டிகள் இந்த கடுமையான வெயிலை சமாளிக்க முடியாமல் ஒரு திணறிக் கொண்டு இந்த வாகனத்தை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. மேலும் அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலையை பொறுத்தவரை மேற்கு திசை காற்றினுடைய வேக மாறுபாடு காரணமாக இன்று நாளை அஹ், தமிழகத்தில் ஒரு இரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.